Praise Lord sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடினமான மனிதர்கள் இல்லைன்னா சில நேரம் சமாளிக்கவே முடியாத ஒரு சில மனிதர்களை, இவங்களை வந்து வேதத்தின்படி நம்ம வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து நிறைய மனிதர்களை நம்ம வந்து பார்த்துட்டே இருப்போம். ஒரு சில மனிதர்ல ஒரு அளவுக்கு நம்ம வந்து சமாளிச்சு வந்து கொண்டு போயிருவோம். ஒரு சில பேரை நம்மளால சமாளிக்கவே முடியாது. ஒரு சில பேர் வந்து கடினமாவும் வேற இருப்பாங்க.
ம்.
அவங்கள வந்து ரொம்ப நம்மளால பண்ணவே முடியாது. நிறைய பேர் வந்து சொல்ற பார்த்தா எந்த மனுஷனோடலாம் என்னால வாழவே முடியாது அப்படிம்பாங்க. ஆனா வேற வழியில வாங்குதான் வாங்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன் அப்படின்னு. இந்த மனுஷனோட என்னால ஒர்க் பண்ணவே முடியல, ஆனா நான் வேற வழியில நான் அங்க இருந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம எப்படி வேதத்தின்படி நம்ம எப்படி சமாளிக்கிறது? ஏன்னா எல்லாருமே ட்ரை பண்ணிருப்பீங்க, உங்க ஓன் ஸ்ட்ரென்த்ல வந்து எல்லாருமே நம்ம வந்து ட்ரை பண்ணிருப்போம். ட்ரை பண்ணாம,
எல்லா வகையான ஆங்கிள்லயும் நம்ம ட்ரை பண்ணியிருப்போம்.
ஆமா, ட்ரை பண்ணாமலாம் இருந்திருக்க மாட்டோம். இப்ப நான்லாம் காலேஜ் படிக்கும்போது ஒரு சில ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சமாளிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து இருப்பாங்க ஒரு சில பேரை. ஆண்டவருடைய கிருபையாலதான் அதெல்லாம் வந்து ஒவ்வொன்னா நாங்க சமாளிச்சு வந்தோம். அந்த அளவுக்கு அதெல்லாம் நிறைய பெரிய ஸ்டோரி. அதுவும் கிறிஸ்தவங்க அப்படின்னாலே ஒரு சில பேருக்கு சுத்தமா பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது.
அந்த சப்ஜெக்ட்ல நம்ம பாஸ் ஆகி நம்ம அரியர் விழாம வந்து நம்ம வெளியே, ஏன்னா இன்டர்னல் மார்க்ஸ் வந்து அவங்கதான் போட்டு ஆகணும்.
அதாவது ரொம்ப கஷ்டப்படுறது. ம். போடணும்.
அப்ப அவங்கள நம்ம பகச்சுக்கவும் முடியாது. அப்படியே கரண தப்புனா மரணன்ற மாதிரி அப்படியே கொஞ்சம் அப்படியே ஐஸ்வாக்ல போகணும் நம்ம. அதுக்கப்புறம் ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஏகப்பட்ட மனிதர்கள் வந்து வந்து பார்த்தாச்சு. அதனால ஆண்டவர் வந்து இன்றைக்கு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு வசனம், இந்த வசனத்துல வந்து என்னைக்குமே மறக்கவே கூடாது. எந்த டைம்ல எல்லாம் மனிதர்களை சமாளிக்க முடியலன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்ப இந்த வசனம் வந்து உங்களுக்கு உடனே ஞாபகம் வரணும். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 3-5 வரைக்கும் இருக்கு. நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாயிருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. அநேகருக்கு வந்து இந்த வசனம் தெரிஞ்சிருக்கும், ஆனா சரியான மீனிங் வந்து தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கு வந்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாம்சத்தால தான் நம்ம நடக்கிறோம், ஆனா நாங்க வந்து மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. அப்ப ஃபர்ஸ்டே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து அந்த மனிதர்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணியோ இல்ல நம்மகிட்ட நான் பண்றதுதான் கரெக்ட் அப்படின்னு நீங்க ப்ரூஃப் பண்ணியோ
ம். உண்மையாலுமே நம்ம பண்றது கரெக்ட்டா இருந்தாலும் அவங்கட்ட எடுத்து சொல்லியோ, பலமுறை எடுத்து சொல்லியோலாம் நம்ம ப்ரூவ் பண்ணவே முடியாது.
ப்ரூஃப் பண்ண முடியாது. அப்ப மாம்சத்தின்படி நம்ம போர் செய்யவே முடியாது. இப்ப 4வது வசனத்துல இருக்கு, எங்களுடைய போர் ஆயுதங்கள், அதாவது நம்ம போர் தான் பண்றோம், ஆனா ஆயுதம் வந்து மாம்சத்துக்கு ஏத்த மாதிரி இல்ல. கத்தி, வா, கட்டை இந்த மாதிரி கிடையாது, அந்த ஆயுதம் கிடையாது.
சொல்லப்போனா வார்த்தைகள், அவங்கள வந்து நம்ம கன்வின்ஸ் பண்றதா இருக்கலாம், நம்ம வந்து ஆர்கியூ பண்றதா இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
அரண்களை நிர்மூலமாக்குறதுக்கு தேவ பலம் உள்ளவைகளா இருக்கிறது. அப்படின்னா அநேக அரண்கள் இருக்கும். இப்ப ஏன் அந்த மனிதர் கடினமா இருக்காங்க, ஏன் அந்த மனிதர்கள் இதா இருக்காங்க, அவங்க சிந்தனை அரண்கள் வந்து அப்படி இருக்கும். ஒரு சில மனிதர் பார்வோன் மாதிரி ஆள் வந்து அவன் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டான், ஆண்டவரே அவனுடைய இருதயத்தை வந்து கடினமாக்குறாரு.
கடினப்படுத்து.
கடினமா, அதாவது ஒரு அரண் மாதிரி இருக்கு, இந்த ஜன இந்த இவங்களை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்வோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டான்.
அரணா என்ன, ஒரு பெரிய ஒரு செவுருன்னு நீங்க நினைச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய ஒரு ஒரு கோட்டை மாதிரி இப்படி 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 நீ நமக்கு முன்னாடி நம்ம இல்லைன்னா நம்ம சிந்தையில மறைக்கிற மாதிரி, அந்த சைட்ல இருக்கிறத நம்ம அங்க மறைக்கிற மாதிரியே ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இந்த அரணை நம்ம வந்து சாதாரண பலத்தினாலாம் உடைக்க முடியாது, ஆனா ஆண்டவருடைய தேவ பலத்தினால மட்டும்தான் அதை நிர்மூலமாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சாவது வசனத்துல இருக்கு, அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும், தர்க்கங்கள்னா என்ன, நமக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வாக்குவாதங்கள், அதையும் தேவனை அறிகிற அறிவு விரோதமா எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி. ஒரு சில பேர் வந்து ரொம்ப மேட்டிமையா வந்து இருப்பாங்க, அந்த அப்படிலாம் நம்ம பேசவே முடியாது அந்த மாதிரி வந்து கேரக்டரா இருப்பாங்க. ஆனா அந்த இதையும் நிர்மூலமாக்குறதுக்கு ஆண்டவர் தான் நமக்கு உதவி செய்யறாரு. எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறோம்.
எந்த எண்ணத்தையும்
அவங்களுடைய எல்லா அந்த எண்ணத்தை எல்லாம் நம்ம கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய நம்ம வந்து சிறைப்படுத்துறோம், நம்ம வந்து கிறிஸ்துவுக்கு கீழே அவங்கள வந்து கொண்டு வர்றோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்படி நம்ம பண்ணா மட்டும்தான் அந்த மனுஷர்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியும். மித்தபடி நீங்க வந்து ரொம்ப மேன்லி பவர்லாம் சேர்த்துட்டு போய் எனக்கு சப்போர்ட்டா ஒரு 4 பேர் வாங்க, அந்த மனுஷங்கிட்ட பேசுங்க, என்னை ரொம்ப வந்து இது பண்றாங்க, யாரா வேணாலும் இருக்கலாம், உங்க குடும்ப உறுப்பினரா இருக்கலாம், உங்க சொந்த கணவரா இருக்கலாம், இல்ல உங்க ஆபீஸ்ல போறவங்களா இருக்கலாம், இல்ல உங்க தெருவுல வசிக்கிறவங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். இத உங்ககிட்ட நீங்க பேசுங்க அப்படின்றனால ஒண்ணும் ஆக போறது கிடையாது. இந்த இதை தான் நீங்க வந்து எடுக்கணும். இயேசுவின் நாமத்தினால அந்த மனுஷனுடைய எண்ணத்தை நான் வந்து கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படி சிறைப்படுத்துகிறேன் அப்படின்னு வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தேவனை அறிகிற அறிவு விரோதமா எழும்புகிற எல்லா மேட்டிமையிலையும் நான் நிர்மூலமாக்குகிறேன் அப்படின்னு சொல்லணும். இந்த வசனத்தை நீங்க வந்து அடிக்கடி அறிக்கை பண்ணிட்டே இருங்க. அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அந்த அவங்க மனசுல உள்ள அந்த கோட்டைகள், அந்த அரண்கள்லாம் நிர்மூலமாக்க ஆண்டவர் உதவி செய்வார். எப்படி மோசே வந்து பார்வோன்ட்ட 10 டைம் போறாரு, 10 டைம் போகும்போது ஆண்டவரே சொல்றாரு, நான் தான் இருதயத்தை கடினப்படுத்துவேன்.
இதை கடினப்படுத்துறாரு.
ஆனாலும் மோசேவும் அனுப்பவும் செய்யறாரு. இப்படி இருந்தா என்ன செய்யறது? ஆண்டவரே கடினப்படுத்தவும் செய்யறாரு, ஆண்டவரே நம்மளை அனுப்பவும் செய்யறாரு. ஆனா கடைசியா ஒரு முறை வந்துச்சு, அந்த கடினமான மனுஷனுடைய இருதயத்தை கூட ஆண்டவர் உடைச்சாரு. ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உடைச்சாரு. உடைச்சு அந்த ஜனங்களை வந்து விடுதலையாக்குனார். அதனால நிச்சயமா வந்து எந்த மனுஷன் கையிலையும் ஆண்டவர் நம்மளை ஒப்பு கொடுக்க மாட்டார். நிச்சயமா அவங்க கையில இருந்து நம்மளை வந்து விடுதலையாக்குவார்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி கடினமான மனிதர்களை வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஆண்டவர் கையில அப்படியே முற்றிலுமா ஒப்படைக்கிறது. நம்ம இவ்வளவு நாள் கூட நீங்க உங்களுடைய எனர்ஜி எல்லாத்தையும் நீங்க அவங்களுக்காக வந்து உங்களை நம்மளுடைய ஓன் ஸ்ட்ரென்த்ல அவங்களுக்காக எப்படியாச்சும் அவங்க வந்து கடினமான மனிதர் மாறணும். முக்கியமா வந்து ஒரு கணவரா இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய மனைவியா இருக்கலாம், இல்லைன்னா உங்க பிள்ளைங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய கொலீக்ஸா இருக்கலாம், இல்ல யாரா இருந்தாலும் சரி, ஐயோ இவங்க மாறணுமே, இவங்க எப்படியோ இன்னும் இவ்வளவு கடினமா இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள நீங்க ஓன் ஸ்ட்ரென்த்ல நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி நம்ம ரொம்ப நீங்க பிரயாசப்பட்டிருக்கலாம். ஆனா எந்த பிரயாசமும் பட வேண்டாம். நீங்க உண்மையாலுமே அந்த சம்மந்தப்பட்ட நபரை, அது ஒரு ஆணா இருக்கலாம், ஒரு பெண்ணா இருக்கலாம், யாரோ ஒருத்தவங்கள அப்படியே ஆண்டவர் கையில நீங்க சரண்டர் ஆக்கிட்டீங்கன்னா உண்மையாலுமே ஆண்டவர் அவங்களோட இருதயத்தை மாத்தி அவங்களுக்கு ரெண்டாவது சான்ஸ், யோனா மாதிரி வந்து அவங்களுக்கு ரெண்டாவது சான்ஸ் கொடுக்கணும் அவர் நினைச்சாருன்னா, அவர் அடிச்சாவது எப்படியாவது அவங்கள திருத்தி அவங்களுக்கு வந்து இன்னொரு இது கொடுக்குறாரு. ஏன்னா அந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை அவர் கொடுத்து அவங்கள திருத்தி அது வந்து அவருடைய கரத்துல இருக்கு. நம்ம வந்து நம்ம என்னதான் குட்டிக்காரணம் போட்டாலும் அவங்கள வந்து நம்ம திருத்தவே முடியாது. நீங்க வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு கடினமான நபருக்கு உட்காந்து நீங்க எடுத்து சொல்லி ஒரு 40 நாள் நீங்க உங்க கிளாஸ் வச்சு நீங்க எமோஷ்னலா அவங்கள வந்து இது பண்ணியும் நீங்க ரொம்ப இது பண்ணாலும் அந்த மாதிரி நபர்கள் வந்து ரொம்ப வந்து சோ நம்ம வலையில வந்து நம்ம விழுந்து திருந்தக்கூடியதான ஒரு நபரே இல்லை. அதுக்கு சிம்பிளா நீங்க ஆண்டவர் கரத்துல ஒப்படைக்கும் போது நிச்சயமா வந்து ஆண்டவர் வந்து அவங்களை மாற்றுவார். அவங்களுக்கும் ஒரு இரண்டாவது சான்ஸ் வந்து கொடுப்பார். நம்ம யோனா மாதிரி நம்ம அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யோனா 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல இருந்து 15ஆம் வசனம் வரைக்கும். அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலித்தார்கள். ஆனாலும் சமுத்திரம் வெகு மும்முரமாய் கொந்தளித்துக் கொண்டிருந்தபடியால் அவர்களால் கூடாமற் போயிடுச்சு. இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா வந்து சீட்டெல்லாம் போட்டு பார்ப்பாங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும் யோனா கதை. சீட்டெல்லாம் வந்து போட்டு பார்ப்பாங்க. யோனா வந்து தப்பா ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுனனால அந்த கடல் வந்து ரொம்ப கொந்தளிச்சுட்டே இருக்கும். சீட்டு போட்டு பார்ப்பாங்க, இந்த பிரச்சனை யாரால வருது, அது யோனா பேர்ல தான் வரும். ஆனா யோனா மட்டும் நல்லா தூங்கிக்கிட்டே இருப்பாரு. அவர் மட்டும் நல்லா அடியில போய் நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பாரு. அவர் எழுப்புறாங்க, எப்பா எல்லாத்தையும் நீங்க நம்ம ஜனங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே செட் அவங்களோட திங்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா வெளியே தூக்கி போட்டுருவாங்க.
எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு எல்லாம்.
இதெல்லாம் அவங்களுடைய ஓன் ஸ்ட்ரென்த்னால எல்லாமே பண்ணிடுவாங்க. அப்புறம் கடைசியில சீட்டு போட்டு பார்த்தா யோனா பேர்ல வந்து உடனே யோனாட்ட கேக்குறாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, யோனா சொல்றாரு, என்ன நீங்க சும்மா சமுத்திரத்தை தூக்கி போடுங்க, நீங்க பாட்டுக்கு உங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போங்க, எல்லாமே நிம்மதியா கரெக்டா நடக்கும் அப்படிங்கிற. உடனே ஆனாலும் இந்த ஜனங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ இவங்களை எப்படி நம்ம சமுத்திரத்துல இது பண்ண, இது எப்படி நம்ம இவங்களை கண்டுக்காம விட, ஐயோ இவங்க ரொம்ப பாவம், இவங்க வந்து நரகத்துக்கு போயிட்டாங்கன்னா, இன்னைக்கே இவங்க ரசிக்கப்படாம போயிட்டாங்கன்னா, ஐயோ இன்னைக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா, ஐயோ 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 நினைச்சே நம்ம அவங்கள அப்படியே அந்த இறுக்கி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு பிடிக்கும்னு நினைச்சிருப்போம். இதே மாதிரிதான் யோனாவுக்கும் அவங்கள ஐயோ இந்த ஆளை சமுத்திரத்தை நம்ம போட்டோம்னா என்ன பண்ணா ஐயோ அப்படின்னு நினைச்சிட்டே இவங்க என்ன பண்றாங்கன்னா வேகமா கரைக்கு போகணுமா. ஆக்சுவலி அந்த கரைக்கு போகவே முடியாது, ஆனாலும் இவங்க ட்ரை பண்றாங்க.
போக முடியாது. அந்த கொந்தளிப்பு அந்த அளவுக்கு இருக்கு.
வேகமா கரைக்கணும், வேகமா. நம்மளும் நிறைய நேரம் நம்மளோட ஓன் ஸ்ட்ரென்த்ல நிறைய ஐயோ இவங்க சத்தியத்தை சொல்லுவோம், ஐயோ இப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம், உபவாசம் வீட்டுல ஒரு நல்ல உபவாச கூட்டம் வைப்போம், 40 நாள் நம்ம இந்த நபருக்கா நம்ம உபவாசம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். ஆனாலும் அது எதுவுமே வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது.
ஒர்க் அவுட் ஆகாது.
கடைசியில என்ன பண்ணாங்கன்னா யோனாவை வந்து உண்மையாலுமே கடல்ல தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சமுத்திரம் வந்து அமைதலா இருந்துச்சு.
இவங்க வாழ்க்கை வந்து அமைதியாச்சு. யோனாவை போட்ட வந்து இவங்க வாழ்க்கை அமைதி.
ஏன்னா ஒரு சில நேரம் ஒரு சில பேரை ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னா நம்ம ஒப்படைச்சுதான் ஆகணும். ஏன்னா அந்த நபருக்குள்ள ட்ரீட்மெண்ட்டும் அந்த நபரை திருத்தக்கூடிய பணி வந்து அவர் கையில இருக்கும், நம்ம கிட்ட இல்ல. நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஒரு சில நேரம் அவங்களை ஒப்பு கொடுங்க. உண்மையாவே உங்க குடும்பத்துல ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்காக நீங்க ரொம்ப பிரயாசப்படுறீங்க. ஆனா ஆண்டவர் வந்து சிம்பிள், பல வருஷமா என் கையில ஒப்பு கொடு, நான் என் ரூட்ல நான் அவனை எப்படினாலும் நான் திருத்திப்பேன் அப்படின்னு சொன்னான்னா நம்ம வந்து தாராளமா அவர் கையில ஒப்பு கொடுத்து நம்ம பாட்டுக்கு அமைதியா இருக்கணும். நாள் வந்து அன்னைக்கு வந்து அந்த ஆண்டவர் சமூகத்துல ஒரு கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த துக்க முகத்தோட இல்ல. அதே மாதிரி ஆண்டவர் கையில அவங்கள சரண்டர் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்கள பத்தின ஒரு சின்ன கவலை கூட இல்லாம இருங்க. ஆனா யோனா வந்து அதுக்கடுத்து என்ன ஆனாரு, அவருக்கு இதே மாதிரிதான். அதுக்கடுத்து ஆண்டவர் வந்து அவங்களை என்ன கொன்னா போட்டாரு இல்ல, பனிஷ்மெண்டா கொடு. ஆண்டவர் இதே மாதிரி 3 நாள் வந்து மீன் வயிற்றுக்களை வச்சு ஒரு நல்ல ஒரு சத்தியத்தை கொடுத்து அவருக்கு திருந்துற மாதிரியான ஒரு சின்ன ஒரு அடியை கொடுத்து திருப்பியும் அவரும் கரைக்கு வந்துதான் சேர்ந்தார். இந்த மக்களும் கரைக்கு வரதான் செஞ்சாங்க.
ஏன்னா எந்த மக்களை எப்படி ட்ரீட் பண்ணா அவங்க அந்த வழிக்கு வருவாங்கன்றது கர்த்தருக்கு நல்லா தெரியும், நமக்கு வந்து தெரியாது. ஆனா ஆண்டவருக்கு தெரியும் யாருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தா அவன் திருந்துவான் அப்படின்றது ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அதனால ஆண்டவர் கையில ஒப்படைக்கிறதா நம்மளுடைய ஒரு பெஸ்டான ஒரு இதா இருக்கும்.
ஒரு நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வேணும் சொல்லலாம். நீங்க ரொம்ப அவங்கள பட்டு பாரப்பட வேண்டாம். அவங்கள ஆண்டவர் கையில ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் எப்படினாலும் அவங்கள தண்டித்துனாலும் அவங்கள நம்மளோட கூட சேர்ந்து கரைக்கு வந்து கொண்டு வந்து சேர்ப்பாரு. அதனால இதுல எந்த ஒரு கடினமான மனிதர் நான் எப்படி கரைக்கேத்த போறேன், உண்மையாமே ஒரு கணவர் உண்மையாமே ஒரு கடினமான ஒரு மனிதரா இருக்கலாம். மனைவிமார்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பிரயாசப்படுவாங்க, ஐயோ இது பண்ணணுமா அது பண்ணணுமா, என் கணவர் என் கணவர். ஆண்டவர் உண்மையாமே என்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு அமைதியா இருப்ப, என் வேலையை என்னை பார்க்க விடுன்னு ஆண்டவர் எதிர்பார்த்துட்டே இருக்காரு. இத நம்ம ஒரு பண்ணாம விட்டு ஒரு 30 வருஷம் கழிச்சு நம்மளே ஓஞ்சு போய் உட்கார்ந்தோம், ஆண்டவர் இந்த 30 வருஷம் நீ வேஸ்ட் பண்ணிட்ட, நான் அப்பவே திருத்திருப்பேன் அப்படின்னு இருப்பார். ஒரு சில நேரம் நம்ம வந்து தவறு பண்றனாலவே அவங்க திருந்தாம கூட இருக்கலாம். நம்ம அவங்களெல்லாம் ஆண்டவர் கருத்துல ஒப்பு கொடுக்க
நம்ம லைஃபுமே வந்து சமுத்திரத்துல அந்த கொந்தளிப்போடையே தான் நம்மளுமே இருக்கணும்.
பீஸ்ஃபுல் லைஃப் நமக்கும் இருக்காது.
ஏன்னா அந்த இடத்துல தப்பு செஞ்சது யோனா மட்டும்தான். அது மத்தவங்க யாருமே அந்த கொந்தளிப்புக்கு பாத்திரவான்களே கிடையாது. அவங்க யாருமே அந்த இடத்துல தப்பும் செய்யல. ஆல்ரெடி அவங்க வச்சிருந்த பணங்கள் எல்லாமே வேஸ்டும் ஆயிருச்சு, கடல்ல போட்டுட்டாங்க, வேஸ்டும் ஆயிருச்சு. இப்ப அவங்ககிட்ட அவங்க ஜீவன் மட்டும்தான் இருக்கு, வேற உயிர் மட்டும்தான் இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால இந்த நேரத்துல வந்து நீங்க சொல்லிருங்க, ஆண்டவரே யோனா மாதிரி இந்த மனுஷனா இல்ல, இந்த மனுஷன் நான் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதை நீங்க வந்து செய்யுங்க ஆண்டவரே. நீங்க எப்படியாவது அவங்கள அடிச்சோ திருத்தோ நீங்க கரையில வந்து சேர்த்துப்பீங்க, அது எங்களுக்கு தெரியும். ஆனா என்னுடைய லைஃப் வந்து இவங்க நிமித்தமா நான் கொந்தளிப்புலயே நான் இருக்கக்கூடாது, என்னுடைய இதா லைஃப் வந்து ஸ்மூத் ஆக்கி தாங்க அப்படின்னு சொல்றேன்.
ஈவன் அது உங்க பையனாவே இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாள் அவங்க மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டு வரட்டும்.
கணவரா இருந்தாலும் சரி.
அப்படி போயிட்டு வரும்போது அவங்க ஒரு நல்ல ஒரு மனிதனா வெளியே வருவாங்க.
நிச்சயமா அவங்க கரைக்கு வருவாங்க. என்ன நம்ம ஒரு 3 நாளுக்கு அப்புறம் அவங்க வருவாங்க, அவ்வளவுதான். 3 நாளுங்கிற ஒரு 3 மாசமா கூட இருக்கலாம், ஒரு 3 வருஷமா கூட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா அவங்க கண்டிப்பா கரைக்கு நம்மளோட சேர்ந்து வரதான் போறாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனால நீங்க தைரியமா அவங்கள ஆண்டவர் கரத்துல ஒரு நிம்மதியா நீங்க அவங்கள ஒப்பு கொடுத்துட்டு நீங்களும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து வாழணும்.
இதை விட நம்ம வந்து பார்த்தோம், ஒரு கடினமான மனிதர்கள், சமாளிக்க முடியாத மனிதர்கள். யோனாலாம் வந்து சமாளிக்க முடியாத ஒரு மனுஷன் மாதிரிதான். இவரெல்லாம் நம்ம வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத பத்தி பார்த்தோம். உண்மையுமே இந்த வீடியோ, இந்த சத்தியம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா அநேகருடைய வாழ்க்கையில வந்து தன்கிட்ட உள்ள பிரச்சனையை விட தன்னை சுத்தி உள்ள மனிதர்களை சமாளிப்பதான் பெரிய பிரச்சனையா வந்து இருக்கும். நிச்சயமா இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியமும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பலனை வந்து கொடுக்கும்.
மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.